இது வரைக்கும் நீங்கள் இப்படி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபியை செஞ்சுருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான வித்தியாசமான ரெசிபி, ரொம்பவே ஆரோக்கியமானது, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் சுரக்காய் எடுத்துருக்கேங்க. இந்த சுரக்காய் பார்த்தீங்கன்னா மொத்தம் 400 கிராம் அளவுக்கு இருக்குது. நமக்கு 200 கிராம் தான் தேவை. அதனால் இதை ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா பிஞ்சு சுரக்காயாக இருக்குது. இதை நம்ம தோல் சீவிக்கலாம். தோலை ரொம்ப கனமாக எடுத்துடாதீங்க. மேலே இருக்கிற மெலிசான தோலை மட்டும் எடுங்க. உள்ளே அந்த க்ரீன் கலராக தான் இருக்கும், அப்படியே இருக்கட்டும். அது நான் தோல் எல்லாத்தையுமே ஃபுல்லாக சீவிட்டேங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சீவி எடுத்துக்கோங்க. அதாவது மெலிசாக தான் எடுக்கணும். இதில் இருக்கக்கூடிய அந்த க்ரீனிஷ் கலர் வந்து இருக்கணும். இந்த மாதிரி மெலிசாக சீவி எடுத்துக்கணும். இந்த தோல் நமக்கு தேவை கிடையாது. இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சொரக்காவை ரெண்டாக கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். ரொம்ப பிஞ்சாக இருக்குது பாருங்கள். முத்தலாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. நான் வந்து எலசாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், ரொம்ப பிஞ்சாக இருந்தனால நான் அப்படியே முழுவதுமாக போட்டுட்டேன். அப்படி ஏதாவது விதைகள் முத்தலாக இருந்துச்சுன்னா அந்த விதைகளை நீக்கிடுங்க. இல்லை நடுவில் உள்ள பகுதியை நீக்கிடுங்க. நறுக்கின பீசஸ் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். கூடவே காரத்துக்காக 4 பச்சை மிளகாய் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவி 3 துண்டாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். 5-6 பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கடைசியாக இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா மசிஞ்சிடுச்சு. சுரக்காயை நீர்க்காயங்கிறதுனால தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச இந்த சுரக்காய் விழுதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றி விட்டுறேன். பாருங்கள், நம்ம எவ்வளவு சுரக்காய் சேர்த்தோம், ஆனால் விழுதை அரைச்ச பிறகு அது கொஞ்சமாக தான் இருக்கும். அரைச்ச விழுதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்க போகிறோங்க. 250 ml அளவுள்ள கப்பில் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சுரக்காயும் அதுக்கு தகுந்த போல் கூட்டி குறைச்சி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துட்டேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன்.
சேர்த்து விட்டுட்டு கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து பிசையணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த ஈரப்பதத்துலேயே நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா லேசாக தெளிச்சுக்கோங்க. ஏன்னா சொரக்காயில் நிறைய ஈரப்பதம் இருக்குது. அது மட்டும் இல்லாங்க சொரக்காயில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. நீர் சத்தும் இருக்குது, நார் சத்தும் இருக்குது. கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பு நச்சுக்களை வெளியேற்றிட்டு கல்லீரலுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சிருங்க. அது மட்டும் இல்லைங்க, மூளை நரம்புகளை நல்லா சுறுசுறுப்பாக இயங்க செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. சுரைக்காய் ஜூஸ் அதனால தான் குடிப்பாங்க உடல் எடையை குறைக்கிறவங்க. ஹார்ட்டுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை ஒரே சீராக்கி ஹார்ட் நல்லா இயங்க செய்யும். புற்றுநோய் வராமல் தடுக்கும். இந்த மாதிரி அபரிவிதமான நன்மைகள் இந்த சுரக்காயில் இருக்குங்க. சுரக்காயை நம்ம சமைச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம சப்பாத்தியாக செஞ்சு கொடுக்கும் பொழுது எல்லாருமே சாப்பிடுவாங்க. எனக்கு பாருங்கள் ஈரப்பதம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நான் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, சுரக்காயோட ஈரப்பதத்தில் தான் பிசைஞ்சிட்ருக்கேன். எனக்கு 4 டேபிள் ஸ்பூன் மாவு எக்ஸ்ட்ராவாக ஆயிடுச்சுங்க. ஏன்னா சுரக்காயில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா வற்றி நமக்கு மாவு கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நாம் பிசைஞ்சிக்கணும். எக்ஸ்ட்ரா நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, சுரக்காயோட ஈரப்பதம் தான். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குது மாவு. இதில் நம்ம வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை அப்படியே மேலே போட்டு விட்டுட்டு தடவி விட்டுடலாம். மாவு நல்லா வறண்டு போகாமலும் இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி லேசாக அப்படி பிசைஞ்சு விட்டுடுங்க, போதும். இந்த மாவை நம்ம 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற விடலாங்க. நல்லா ஊறட்டும். மாவை ஊற விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நாம் பிசையும் பொழுதே நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. இப்போ எண்ணெய் தடவுனதுனால இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நாம் ஒரு பிசை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். நாம் சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு நம்ம எவ்வளோ மாவு எடுப்போமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா கையில் வச்சு உருட்டிக்கலாம். இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். 3 சப்பாத்தி செய்கிறதுக்கு மட்டும் நான் மாவை உருட்டி எடுத்துக்கிட்டேங்க. மீதி மாவை அப்படியே வச்சுருக்கிறேன். நாம் எப்போ சூடாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோமோ அப்போ உருட்டி திரட்டி எடுத்துக்கலாம். அதனால் மூடி போட்டு வச்சுட்டு இந்த மாவை இப்போ திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இதை மாவில் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நாம் எண்ணெய் ரொம்ப சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு கல்லில் வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா மீடியம் சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. மாவு போட்டு தான் நம்ம இதை தேய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி மெலிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப தடிமனும் இல்லாமல் ரொம்ப மெலிசும் இல்லாமல் மீடியமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தடிமனாக இருந்தால் சப்பாத்தி சீக்கிரம் வேகாது. இந்த மாதிரி மெலிசாக இருந்தால் தான் சீக்கிரம் வேகும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுக்கோங்க. தவா ஹீட் ஆகட்டும். இப்போ தவா நல்லா சூடாயிடுச்சு. நாம் ரெடி பண்ண சப்பாத்தியை இதில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் அப்படியே விடுங்க. அப்புறமா பரட்டி போடலாம். 10 செகண்ட் ஆனதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. பாருங்கள், இந்த பக்கம் லைட்டாக வெந்து வருது. நம்ம இது வரைக்கும் எண்ணெய் தடவலை, மாவில் மட்டும்தான் விட்டுருந்தோம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கம் திருப்பி போட்டோம்னா ஒரு 1/4 டீஸ்பூன். நான் மறுபடியும் சப்பாத்தியை பரட்டி போட்டுட்டேங்க. இந்த பக்கமும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவி விட்டுக்கிறேன். தடவி விட்டுட்டு அப்படியே நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்ல சாஃப்டான சப்பாத்தி நமக்கு கிடைக்கும். மறுபடியும் பரட்டி போடலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கம் பரட்டி பரட்டி போட்டு விட்டு லைட்டாக கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துடணுங்க. நம்ம சொரக்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஹெல்த்தியான சப்பாத்தி கிடைக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்குது. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கலாம். சொரக்காய் சப்பாத்தி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றுறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. நான் லேசாக தான் எண்ணெய் தடவிட்டு சப்பாத்தி சுட்டேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு சப்பாத்தியை பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்படி எடுத்துட்டு நம்ம கையில் அப்படியே போட்டு அதை மடக்குனா கூட அந்த சப்பாத்தி பிய்யலை, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் மடக்கிட்டு பிரித்து காட்டுறேன். எப்படி இருந்ததோ அதே பொசிஷனில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. இந்த சப்பாத்தியை நான் சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். இதுக்கு சாம்பார் மட்டும் இல்லைங்க, கிரேவி, சென்னா மசாலா, தொக்கு, இந்த மாதிரி சட்னி, இந்த மாதிரி எது வேணும்னாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட்டு காமிச்சிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அப்படியே கையில் பிக்கும் பொழுதே உங்களுக்கே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது. சூப்பராக இருக்குது. நான் வீட்டில் வச்ச சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்டேங்க. அருமையாக இருக்குதுங்க. நம்ம சொரக்காய் சேர்த்தோம், அந்த சொரக்காவோட ஃப்ளேவரும் தெரியல, இஞ்சி பூண்டு எதுவுமே ஃப்ளேவர் தெரியலங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்து செஞ்சனால சாதாரண சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்ற போல தான் இருந்தது. வெஜிடபிள்ஸ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸை பயன்படுத்தி சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப புதுமையான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்க்கும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.